அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் திரிகோணம் என்ன சொல்லுது, அதில் உள்ள ரகசியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உயிராக பிறந்த அனைத்து ஜீவன்களுக்கும் திரிகோணம் எல்லாருக்குமே ஒரு தொடர்போடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திரிகோணம் அப்படின்னு சொல்கிறது ஒன்று ஐந்து ஒன்பது. திரிகோணம் அப்படிங்கிறத அருவி நீர் அப்படின்னு சொல்லலாம். அது கேட்காமலே கிடைக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். கேட்டு கிடைக்கக்கூடிய இடம் கேந்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து, குறிப்பாக நாலு ஏழு பத்து. திரிகோணம் கேட்காமலே கிடைக்கும் அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு நன்மை இருக்குன்னு அர்த்தம். பிறந்த எல்லாருக்குமே இருக்கும். அப்போ திரிகோணம்னா ஒன்று அஞ்சு ஒம்பது, அதான் திரிகோணம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு மேஷ லக்னத்தில் பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஐந்தாம் இடம் பார்த்தீங்கன்னா சிம்மமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் தனுசு. மேஷம்னா செவ்வாய், சிம்மம்னா சூரியன், தனுசுனா குரு. அப்போ தொடர்புடையவர்கள் இவங்கெல்லாம் நட்புன்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தருக்கு கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க. கும்பத்துக்கு ஐந்தாம் இடம் மிதுனம், புதன். கும்பம் வந்து சனீஸ்வரனோடது, புதன் வந்து நட்பு. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் பார்த்திங்கன்னா துலாம் கும்பத்துக்கு, அதுவும் சுக்கிரன். அப்போ சனி புதன் சுக்கிரன் எல்லாம் நட்புக்குரியவர்கள். அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, லக்னம் அப்படின்னு சொன்னாலே ரெண்டுத்துக்கும் தொடர்புடையது. கேந்திரம் மற்றும் திரிகோணம் ரெண்டுமே லக்னத்தில் தொடர்புடையது. ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம்பாங்க, ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம்பாங்க. அப்படின்னா திரிகோணம் கேந்திரம் ரெண்டுமே லக்னத்தில் தொடர்புடையது. அதாவது கேட்டு பெறக்கூடியதும் அங்கே தொடர்புடையது, தானாகவே வரக்கூடியதும் அங்கே தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம் லக்னம்ங்கிறது. அப்போ ஒரு மனிதனாக பிறந்தவங்க ஒன்று கேட்டு பெறணும், அதுக்கும் வாய்ப்பு இருக்கணும். இன்னொன்று தானாகவே கிடைக்கணும். அப்போ ரெண்டுக்குமே தொடர்புடையதான் லக்னம்னு சொல்லலாம். அதனால தான் அது வந்து திரிகோணம் கேந்திரம் ரெண்டுமே லக்னத்தை சொல்லலாம். சரி, ஐந்து அப்படின்னு சொல்கிறோமே திரிகோணத்தை பொறுத்தவரை, அது பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியம். ஒன்பது பார்த்திங்கன்னா பாக்கியம், பாக்கியஸ்தானம். ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம்னு சொல்லும்போது லக்னம், பூர்வ புண்ணியம், பாக்கியம் மூணுமே நல்லா இருந்தால் தான் ஒருத்தருடைய பிறப்பே இருக்கும்.
ஒருத்தருக்கு பிறப்பு இருக்குன்னா ஏதோ ஒரு லக்னத்தில் விழும். அந்த லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்புடையதாக இருக்கும். என்ன தான் இருந்தாலும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூர்வ புண்ணியம் இருக்குது, பாக்கியம் இருக்குன்னு அர்த்தம். அது எந்த அளவில் அப்படிங்கிறதுல தான் வித்தியாசம் இருக்குது. சில பேருக்கு பூர்வ புண்ணியம் வலுத்திருக்கும். அப்போ பூர்வ புண்ணியம் வலுத்திருக்குன்னா அந்த குழந்தை நல்லா குழந்தை பிறப்பு இருக்கும், குழந்தை செல்வம் நல்லா வளர்ச்சி அடையும், நல்லா மேன்மக்களை பெறுவாங்க. ஒன்பது பாக்கியம், தந்தை தொடர்புடைய நன்மைகள் சொத்துக்கள் எல்லாம் கிடைக்கும், தந்தை நல்ல வளர்ப்பை கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லலாம். இப்போ அந்த பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொன்னதை வச்சு வேலையை கூட சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும் அப்படின்லாம் கூட சொல்லலாம். ஒன்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தந்தை, அதே மாதிரி தலைமை எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்புடையதாக இருக்கும் முன்னாலேயே சொன்னபடி. அப்போ ஒருத்தர் வந்து லக்னம், பாக்கியம், பூர்வ புண்ணியம் மூணுமே தொடர்புடையதாக இருக்கும், நன்மையாக இருக்கும். ஓரளவுக்காவது நன்மை இருந்தால் தான் பூமியில் பறக்கவே முடியும். அப்போ திரிகோணம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா தொடர்புடையதாக இருக்கும், அது தானாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு இருக்கிறதுனால தான் பிறவியே இருக்குது. ஆனால் கேந்திரம் அப்படி கிடையாது. கேந்திரத்தை பற்றி தனியாக பார்ப்போம். அப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்புடையதாக இருக்கும், நட்புடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதான் எடுத்துக்காட்டு சொன்னோம். ஒருத்தர் வந்து மீனராசியில் பிறக்கிறாரு, மீன லக்னத்தில் பிறக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு வந்து ஐந்தாம் இடம் பார்த்திங்கன்னா கடகம், சந்திரன், சந்திரனும் குருவும் நட்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருக்கு ஒன்பதாம் இடம் பார்த்திங்கன்னா விருச்சிகம், அது செவ்வாய், செவ்வாவும் குருவும் நட்பு. அப்போ செவ்வாய், சந்திரன், குரு தொடர்புடையதாக இருக்கா? அப்போ இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம், திரிகோணம் எல்லாருக்குமே சாதகமாக தான் இருக்கும். அதாவது ஓரளவுக்காவது இந்த பூமியில் பிறந்திருக்காங்க இல்லையா, அந்த அளவுக்காவது நன்மை கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன நிலையை அடைய போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம். முதல்ல திரிகோணம் நல்லா அமைஞ்சதுனால தான் இந்த பிறவியே இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த நிலைமையில பார்க்கலாம். அதனால் திரிகோணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்மையாக இருக்கிறதுனால இந்த பூமியிலேயே பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அடைமையை அடையக்கூடிய நன்மைகள், எவ்வளோ வளர்ச்சியை பெற போகிறாங்க, என்ன நன்மையை பெற போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த பூர்வ புண்ணியம் வலுத்திருந்தால் நல்லாயிருக்கும். பாக்கியம் நல்ல நிலைமையில இருந்தால் நல்லா நல்லது. அது நல்ல நிலைமை அப்படிங்கிறத காட்டிலும் பூர்வ புண்ணியம்னு இருக்கிறதுனால, பாக்கியம்னு இருக்கிறதுனால லக்னத்துக்குரியவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால் எல்லாருக்குமே இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்புடையதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத அதில் புரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.